அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் காணப்போகும் தலைப்பு ஈமான் என்றால் என்ன என்பதை பற்றியதாகும். ஈமான் என்பது ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையின் அடிப்படை ஆகும். இது இல்லாமல் ஒருவர் முழுமையான முஸ்லிமாக இருக்க முடியாது. ஈமான் என்றால் என்ன? ஈமான் என்பது அல்லாஹ்வை மற்றும் அல்லாஹ்வுடைய தூதரை மற்றும் குர்ஆனை, இறுதி நாளை, நன்மை தீமை அனைத்தையும் அல்லாஹ்வின் கட்டளையால் ஏற்படுகிறது என்பதனையும் நம்புவது ஆகும். இது ஒரு முஸ்லிமின் உள்ளத்தின் விசுவாசம் ஆகும். ஈமானுடைய ஆறு அம்சங்கள். ஒன்றாவது அல்லாஹ்வை நம்புதல், இரண்டாவது அவனுடைய தூதர்களை நம்புதல், மூன்றாவது அவன் அனுப்பிய குர்ஆனை நம்புதல், நான்காவது மலக்குமார்களை நம்புதல், ஐந்தாவது கியாமத் நாளை நம்புதல், ஆறாவது நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்துதான் வருகிறது என்பதனை நம்புதல். ஈமான் கொண்டவரின் பண்புகளை பார்ப்போம். அல்லாஹ்வின் பயம், உண்மையை மட்டும் பேசுவது, நல்ல ஒழுக்கம், சகிப்புத்தன்மை, நன்மைகளை விரும்புவது ஆகியவை ஈமான் கொண்டவரின் பண்புகளாகும். ஈமானை எவ்வாறு வளர்ப்பது? அதற்குரிய வழிகளை பற்றி நாம் பார்ப்போம். தினமும் குர்ஆன் ஓதுவது, சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழுவது, தொழுகைகளை தவறாமல் கடைபிடித்து தொழுது வருவது, தௌஹீத் பற்றிய அறிவை வளர்த்து கொள்வது, பாவங்களை விட்டு விலகுவது, இவை அனைத்தும் ஈமானை வளர்க்கும் வழியாகும். ஈமான் இல்லாமல் செய்யும் எதுவும் அல்லாஹ்விடம் ஏற்கப்பட மாட்டாது. அதனால் நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொண்டு அதனை பலப்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்மை உறுதியான ஈமானுடன் வாழ வைத்து ஸ்வர்க்கத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போன்று மேலும் பல பயனுள்ள இஸ்லாமிய வீடியோக்களுக்காக Way to Janna YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.